Sundaram Umesh.
இந்த மேலே வரணும். இங்கே இருந்துச்சுன்னா இதாகும்.
மறுபடியும் அதே மாதிரி தான் இருக்கு ஓரியன்டேஷன்.
இல்லை, இப்போ கரெக்ட் தான். அப்போ இங்கே இருந்துச்சு அந்த நம்பரு.
ஆமாம், ஆ இப்போ ஷேர் பண்ணுங்க.
இப்போ கரெக்ட் தான். இப்போ கரெக்டாக. இப்போ ஆ இப்போ இந்த இருக்கு, இங்கே இருக்கு.
இருக்கா?
Volleyball winner winner volleyball Pallavan அணி ரன்னர்.
போட்டு விட்ருக்கேன் சார்.
வாலிபால் வின்னர் வின்னரா
இப்போ வந்து தமிழ் லைன் வைக்கல, தமிழ் லைன் வைக்காம போட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ என்ன
அதான் கலைமகள் மேலே பிள்ளை.
வாலிபால் வின்னர் சோழன் அணி மனோஜ்குமார், தீபக் சந்துரு.
அது வரும் போதும். இப்போ தான் ஓரியன்டேஷன் கரெக்டாக இருக்கு.
ஒரு ஆறு பேர்.
ம் கரெக்டாக ஷேர் கரெக்டாக இருக்கு.
ஆ ஆ இப்போ கரெக்ட். அடுத்து குடியரசு தின விழா எடுக்கணும்ல. ஓகே, அதான் முடிஞ்சுன்னா அன்னைக்கு கொஞ்சம் டைம்.
டேய் தம்பி, இங்கிட்டு கொஞ்சம் பேர் வா.
ஏ இங்கிட்டு பா, இங்கிட்டு கொஞ்சம் பேர் வா.
ஒரு ரெண்டு பேரும் இங்கிட்டு வாயா, இந்த பக்கம் வாயா. டேய் ரெண்டு பேரும் இங்கிட்டு வாடா. ஒரு ரெண்டு பேரும் இந்த பக்கம் வா.
ஆ ஆ போட்டோவுக்கு பாருங்க.
இன்னும் ஒருத்தன் வரலாம். ஆ அப்படியே இங்கே பாரு. சர்டிஃபிகேட் நேரம் வச்சுக்கோ, சர்டிஃபிகேட் நேரம் பிடி.
இப்படி வா, இப்படி வா. ஆ இப்படி வா. ஒரு சைடா நில்லு. ஆ இந்த பக்கம் வாடா. இங்க எப்படா எப்படி நிக்காங்கன்னு பாருடா. ஆ
இங்கே பாரு, இங்கே பாரு.
இன்னைக்கு முடிஞ்சுன்னா முடிஞ்சிடும். என்ன சார்,
அப்புறம் அன்னைக்கு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக போய்க்கலாம்.
வாலிபால் ரன்னர் பல்லவன் அணி.
நம்மளை விட இவங்க தான் ஃப்ரீயாக இருப்பாங்க.
கொக்கோ வின்னர்
இந்த மெடல் லிஸ்ட்டில் இருக்கு.
சோழன் அணி, ரன்னர் பாண்டியன் அணி.
சேப்பா டீச்சர் எவிடன்ஸுக்கு காலைல கோலம் போட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்பி
போட்டு அனுப்பிடுச்சு. நான் வந்துட்டேன், நான் இருந்தேன்.
இருந்தேன்.
பரிசுகளை வழங்கி சிறப்பித்தமைக்கு நன்றி.
தம்பி ஒரு நாலு பேர் கிட்ட வாயா.
அடுத்தபடியாக மாணவர்களுக்கு பரிசினை வழங்க வருமாறு நமது பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
டேய் ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் கிட்ட வா. நில்லு, போதும் போதும் போதும். டேய் இங்கே பாருடா, பின்னாடி தள்ளி வாயா, பின்னாடி தள்ளி கொஞ்சம். ஆ போதும். அப்படியே இங்கே பாரு, இங்கே பாரு. சர்டிஃபிகேட் நேரம் வை, சர்டிஃபிகேட்டை நேரம் வைடா. ஆ
Kho kho winner, kho kho winner வந்து சோழன் அணி. சோழன் அணி தீபன்ராஜ், கற்கவேல் அய்யனார், அதிரூபன், ஜெகதீஸ்வரன், செல்வக்கண்ணன், முகுந்தன், கௌதம், சக்திவேல், யோகேஸ்வரன், சூர்யா, சிவபாரதி, அஜய் கிருஷ்ணன்.
நான் இன்னும் உட்காரவே இல்லையே ஒரு நிமிஷம் கூட. நம்ம தான் நின்றுக்கிட்டே இருக்கோம்.
சார் பிடி சார் வாங்க.
ஏய் வா, இவரு எஸ்எம் சார் வந்துட்டாரு மேல.
ஏய் பொண்ணு
மேடைக்கு இடதுபுறமாக இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் மேடையின் மீது வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். வாங்க மிலிட்ரி சார் வாங்க, சிவனாமணி சார் வாங்க, வாங்க பாலகணேஷ் சார் வாங்க, செல்வராஜ் சார் வாங்க.
ஆ, நீங்க எடுங்க.
அடுத்து வாங்கயா. கோகோ ரன்னர் பாண்டியன் அணி. கோகோ ரன்னர் பாண்டியன் அணி. இதோட பரிசுகள் வழங்கும் நிகழ்வு முடிவடைகிறது. பத்தாம் வகுப்பு ஏ பிரிவை சார்ந்த சசஸ்ராஜ். பத்தாம் வகுப்பு ஏ பிரிவை சார்ந்த சசஸ்ராஜ் மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஓடலையா? ம் ஓடுது ஓடுது.
பத்தாம் வகுப்பு ஏ பிரிவு சசேஸ்ராஜ்.
எல்லாம் ஓப்பன் பண்ணி இங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு
அவ்வளவுதானே?
தெரியுது, ஃபோக்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கும். என்னடா
தம்பி வாயா. பத்தாம் வகுப்பு ஏ பிரிவை சார்ந்த சசேஸ்ராஜ். பரிசுகளை வழங்கி சிறப்பு செய்த சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கும் கலைமகள் மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர், உதவி தலைமை ஆசிரியை, உடற்கல்வி ஆசிரியர் மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் கலைமகள் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே, கலைமகள் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே மேடைக்கு அருகில் வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். கலைமகள் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆசிரியர் பெருமக்கள் அனைவருமே மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாணவர்கள் அனைவரும் அப்படியே இருந்த இடத்தில் அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாணவர்கள் அனைவரும் அப்படியே அமரும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். விழாவினுடைய இறுதியாக நன்றி உரை. நன்றி உரையை வழங்க வருமாறு நம்முடைய உடற்கல்வி ஆசிரியர் திரு பிரதீபன் சார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
Good afternoon, everyone. Thiruthangal Hindu Nadar உறவுமுறைக்கு பாத்தியமான கலைமகள் மேல்நிலைப்பள்ளியின் இருபத்தி ஓராவது விளையாட்டு விழா. First of all, I would like to thank our head of the உறவின்முறை Mister P K Ganesan B S C to preside over the function and he was casting the national flag. Thank you, sir. Next, I would like to thank our school correspondent Mister K. Ramesh D P T for organizing the school sports day. Thank you, sir. Next, I would like to thank our school secretary Mister Arun. Thank you, sir. Next, our school treasurer Mister A. Murugavel B A. Thank you, sir. And all Uravinmurai families, thanking you. Next, I would like to thank our school headmaster Mister Sagaya Joseph Tadairaj M S C B Ed, backbone of the Kalaimagal Higher Secondary School. Thank you, sir. Next, I would like to thank our school assistant headmaster Missus Grace Vetri Selvi M A B Ed, giving a peaceful welcome address. Thank you, madam.
சேரா டேபிள தூக்க முடியாது. எனக்கு இவங்களை உட்கார சொல்லிட்டு பின்னாடி வேணா அவனை நிக்க சொல்லிட்டாங்க.
Next, I would like to thank our chief guest Missus I. Sangeeta ma'am for participating and honoring for this sports day program. He was casting the school flag. Thank you, madam. Next, I would like to thank our chief guest Mister T. Inbam B B A, Shanmuga Process Sivakasi. Thank you, sir. Next, I would like to thank our chief guest Mister M. Muthukumaran M A J M C. He was casting the Olympic flag. Thank you, sir. And my dear all teachers and my lovable students, thanking you. Once again, thank you for the great opportunity for this time. Thank you, sir.
நன்றி உரை வழங்கிய நமது கலைமகள் மேல்நிலைப் பள்ளியினுடைய உடற்கல்வி ஆசிரியர் திரு பிரதீபன் சார் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சார் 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 இங்க வாங்க. மைதானத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். சார், ஹெச்எம் சார் வாங்க.
சார் இன்னும் நாலு சேர் உட்காருங்க சார். யாரும் உட்காரலாம் சார். நாலு சேர் கூட உட்காருங்க சார். முன்னாடி சார் இன்னும் உட்காருங்க சார். அப்போ எனக்கு கேப் நிறைய கிடக்குங்க. இல்லைன்னா பாதி வார்த்தை தெரிய மாட்டாங்க. நாலு பேர் உட்கார சொல்லுங்க சார். நாலு நாலு சேர் போட்டு உட்காரலாம் சார்.
திறமை சதீஷ் டீச்சர் உட்கார சொல்லுங்க.
சார் இன்னொரு சேர் போட்டு உட்காருங்க.
யா உங்களுக்கு கவர் ஆகலையே
சார். அப்படியே பின்னாடி பின்னாடி ஒட்டி. ஆ ரைட் ஓகே. நீங்கள் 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 அப்படியே பின்னாடி. ஆ ரைட் சார். அப்படியே நீங்கள் பின்னாடி ஆ பாஸ் பண்ணிங்க சார்.
சார். இந்த கேமரால போக சார் சார்.
நல்லா பின்னாடி ஒட்டி சார். பின்னாடி பின்னாடி சார். சார் சோகத்தை ஒட்டி இருக்கீங்க சார். சார் சார் நல்லா சோறை ஒட்டி நிற்கிறீங்க சார் எல்லாருமே. சார் பிடி சார். என்ன சோறு ஒட்டி பின்னாடி என்ன ஒட்டி எனக்கு அப்பதான் தெரியாது. இன்னும் கொஞ்சம் பின்னாடி போங்க. இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல, ஒட்டி நில்லுங்க, சோறை ஒட்டி நில்லுங்க. ஆ right okay okay. ஆ right okay. ஆ right. இது பண்ணிக்கிறேன் அடே
என்னப்பா செய்ய போறீங்க?
சார் கொஞ்சம் திரும்பிக்கோங்க. சார் கொஞ்சம் உள்ள வந்துங்க. ஆ ரெடி. ஆ அவ்வளோ ரெடி. அப்படியே அப்படியே இருங்க. ஓகே.
இறுதியாக நாட்டுப்பண். மாணவர்கள் அப்படியே இருந்த இடத்துல எந்திரிச்சு நிக்கணும். ஜனகண மனகதி நாயக ஜெயகே பாரத பாக்ய விதாதா பஞ்சாப சிந்த குஜராட்ட மராஜா திராவிட உச்சல பங்கா விந்தய மாச்சல யமுனா கங்கா உச்சல தல சிசரங்கா தவ சுபமாகே ஜாகே தவ சுபாசிசமாகே தாகே தவ ஜெய தாதா ஜனகண மங்களதாயக ஜெய கே பாரத பாக்ய விதாதா ஜெய கே ஜெய கே ஜெய ஹே ஜெய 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 ஹே.
ஜெய் ஹிந்த்.
மாணவர்கள் அமைதியாக நம்மளுடைய பள்ளிக்கு போகும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.